எந்த ஆயா மேடம்? இந்த ஆயா மேடம்?
இந்த ஒல்லியா ஒரு ஆயா இருக்காங்க, அவங்க தானே?
அவங்க தான், அவங்க தான். சந்திராக்காவா? சந்திராக்கா கிடையாது, ஏகவலி.
தேவையில்லை.
சந்திரா அக்கா அம்மான்னு சொன்னேன்.
என்னப்பா யாருமே ஆளை காணோம் லைவ்ல.
ஞாயிற்றுக்கிழமை கறி மீன் துண்டு தூங்குவாங்க.
ஞாயிற்றுக்கிழமை கருவி துட்டு.
அப்புறம் மூணு மணிக்கு மேலே லைவ்.
நான் லைவுக்கு வரேனாலே எகிரி குச்சின்னு ஓடி வருவாங்க.
ம் உன் அழகு பார்த்து.
என்ன பண்றது? அழகை பார்த்துல, என்னோட என்னோட மனசுக்காக,
நீ பேசுறது மூச்சு விடாத பேசுனா.
இந்த நல்ல உள்ளத்துக்காக எல்லாம் ஓடோடி வருவாங்க.
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உறங்காது.
உறங்காதென்ப.
எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு. ஓ, ஒரு ஹாய் சொல்லு.
அவ்வளவுதான்.
ஹாய்
ஹாய் ஹாய். இவங்க யார் தெரியுமா?
ஹாய்
இவங்க தான் எங்க தாய் கிழவி.
இந்த பையனை பாரு, மாடு மேல கல்லை தூக்கி போடுறான்.
Good afternoon, good afternoon.
ஆமா கட்டலாம்.
கார்ல போட்டுருக்கான், கார்ல போட்டுருச்சு.
ஏய்
டேய்,
டேய் கேளு மணி அவனை, கார்ல கல்லை தூக்கி போட்டு.
ஏய்
கல்லு இல்ல, மாடு ஓடி.
ஏய் மாடு இல்ல, அவன் செங்கலை தூக்கி கல்லு போட்டா.
பணங்கால
பனங்க.
அவன் செங்கல் எடுத்து போட்டானா?
பணங்க செங்கல்பா செங்கலா
ஆஹ் அதுதான் தூக்கணும் அவன் கையில.
மாடுங்க வந்து தெச்சிருவாங்க.
பவீன்குமார் ஃபர்ஸ்ட் லைக். ஏன் தத்தி விடுறாங்க?
உள்ள வராதே.
வீட்டு உள்ளையா?
ஆ சுத்தின்னு வருங்க.
அவங்க மாடு தானே.
வெளி மாடுங்க எல்லாம் அவுத்து விட்டுருவாங்க. பயிரெல்லாம் மேய்ஞ்சிடும். ஆத்து மேய்ச்சி வச்சுக்கிறாங்க. போது பத்து ஊர்ல.
ஹாய் அக்காவான். சந்தோஷ் எப்படி இருக்கீங்க?
ஹாய்
நல்லா இருக்கீங்களா? நாலு பேர் லைவ்ல இருக்காங்கப்பா. பவீன்குமார் எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கோம்ப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க?
செருப்படி ஓரம் தள்ளுறா கால்ல. அவன் வந்து பாரு.
குட் ஆஃப்டர்நூன் அண்ணேன்னு போட்டுருக்கீங்க பவீன்குமார்.
அது பெரியம்மா பெரியம்மா.
Good afternoon. சாப்பிட்டாச்சா எல்லாம்? சண்டே என்ன ஸ்பெஷல்?
ஹாய் ஹாய் சந்தோஷ், எப்படி இருக்கீங்க அண்ணா?
ஹாய் அண்ணின்னு போட்டிருக்காரு பவீன்குமார்.
ஹாய்.
ஹாய்ப்பா.
ஆயி
ஆ பார்த்தீங்களா?
என்ன ஆயி என்ன பேய்.
இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து எங்களோட friends. Santhosh hi bro and sister போட்டிருக்கீங்க. ஹலோ அண்ணா போட்டிருக்கீங்க. சர்வேஸ் வாங்க சர்வேஸ். நத்திங் ஸ்பெஷல்ண்ணா.
வெயில் வருது.
எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
அங்க போட்டு உட்காரு.
இருபது பேர் லைவ்ல இருக்கிறாங்க. லைவ்ல இருங்க எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய்.
உங்க வீட்டில். கரெக்ட் பவீன்குமார், அம்மா வீட்டுக்கு வந்துடுறோம். சிக்கொண்டி அண்ணா பிளாக் ஷர்ட்ல மாஸாக இருக்கீங்க. Thank you thank you thank you தேங்க்யூப்பா. அப்படியே சொல்லி சொல்லி உசி பேத்தி விடுங்கப்பா. ஹலோ பாட்டி. அடா பாவிகளா, பாட்டி இல்லைப்பா, My mother.
பாட்டியா? உங்களதான்.
ஹலோ பாட்டி. சர்வேஸ் உனக்கு பாட்டி தான்.
சின்ன பையன்.
ம். விஷ்ணு ஹாய், வாங்க Welcome.
விஷ்ணு ஹாய்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இருபத்தி மூணு பேர் லைவ்ல இருக்கீங்க. இருபத்தி நாலு பேர் ஆயிட்டீங்க. இருபத்தி நாலு பேரை லைக் பண்ணிடுங்கப்பா. ஹாப்பி மதர்ஸ் டே அம்மா. பவீன்குமார், இன்னைக்கு மதர்ஸ் டே இல்லை பவீன்குமார், இன்னைக்கு ஊர்ல ஊர்ல ஒரு முக்கியமான விஷயம், அதனால வந்துருக்குறோம்.
விஜய் வந்துட்டாரு. ஏய், அவங்களுக்கு சொல்றாங்க இன்னைக்கு மதர்ஸ் டே, அவங்களுக்கு சொல்றாங்க.
ம் இன்னைக்கு மதர்ஸ் டே எல்லாம் சொல்கிறாங்க.
இன்னைக்கா மதர்ஸ் டே?
ஆமாம், நல்லது.
நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை.
நல்லா புள்ள தண்டம்
கடவுளே, அட கடவுளே, I am very சாரிப்பா,
எனக்கு சொல்கிறாங்களே என்ன
விஜய் வந்துட்டாரு, விஜய் வந்துட்டாரு.
I am very சாரிப்பா. வாப்பா விஜய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்னத்துக்கு
எல்லாம் பவீன்குமார் உன்னால நான் திட்டு வாங்கிட்டேன்ப்பா.
அவ நம்ம கார்ல பேசிக்கிட்டு வரும்போது கேட்கல போல.
என்கிட்டயாவது நீ சொல்லிருக்கலாம்லப்பா மதர்ஸ் டேன்னு, எனக்கு தெரியலையேப்பா. அட கடவுளே, அட கடவுளே, மொக்க வாங்கிட்டானே.
அசிங்கப்பட்டான் கருப்பு சட்டக்காரன்.
ஹாப்பி மதர்ஸ் டே அண்ணி. Mother happy happy மதர் டேன்னு போட்டுக்கிறாங்க.
Thank you Vijay தம்பி.
உனக்கும் தான் thank you சொல்லிடு.
Thank you.
Thank you. எங்க அம்மா அப்படிதான் சொல்லுவாங்க, thank you.
உங்களை அடிக்கிறேன் இல்ல பட்டுருச்சு கைய.
நல்ல வேலை, கிரேட் எஸ்கேப். என்ன ப்ரோ லைவ்ல பல்ப் வாங்கிட்டீங்க? என்ன பண்றது சர்வீஸ், எல்லாம் உங்களால தான். ஹாய் அண்ணா, அக்கா ஹாய் அண்ணா, அம்மா போட்டீங்க. ஹாய்ப்பா, வாங்க ஜெகா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Advance happy father's day Devaraj அப்பா. அடப்பாவி, இன்னும் வரலடா, இருடா வெயிட் பண்ணுடா விஜய். சுரேஷ் ஹாய் சுரேஷ், வாங்க welcome. You from bro? நாங்கள் இப்போ வந்து கும்மிடிப்பூண்டியில் இருக்கிறோம் ப்ரோ. கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் பெரிய கரும்பூர்னு சொல்லிட்டு ஒரு ஊர், அங்கே
என்ன சாப்பிடலாம்?
டேம்
வந்துருக்குறோம். அதுதான் தேவம்பேடுன்னு தெரியுமா? தெரியாது. பெரிய கரும்பூர்னா தெரியும், தெரியும்.
தெரியும், டேம் தான் தெரியும்.
அப்படியா?
அதான் மெயின்.
டேம்பேடு தானே ஜங்ஷன்.
நம்ம அந்த பேரை டெவலப் பண்ணணும், இந்த பேரை தான் டெவலப் பண்ணணும்.
ம் டேம் தான் மெயின். அது உள்ளதான் ஊர்.
ஐயோ அண்ணா சிரிக்கிறீங்க. Pavinkumar hello small family, how are you?
அங்கே உட்காந்து
திடீர் குஷாந்தி, நாங்கள் வந்து we are all the big family, we are not a small family, okay?
ஸ்மால் ஃபேமிலியில பிக் ஃபேமிலி.
எப்போ
We are also members available in eighteen my YouTube family in sixty four.
Banu அம்மா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம் விஜய் தம்பி. Eighteen members.
ஆமாம். பானு அம்மா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? எங்கள் வீட்டில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் ஆட்டுக்குட்டி எங்கே ப்ரோ?
உங்க ஆட்டுக்குட்டி எங்க ப்ரோ?
ஆட்டுக்குட்டிலாம் மேய போயிடுச்சு ப்ரோ.
எல்லா இதுவுமே போயிருக்கு.
டேம் என்னது? I am Mettur dam bro. Mettur dam வாங்க ப்ரோ. விக்கி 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 தானே நேம் உங்களுது? விக்கி அஃபிஷியல் ப்ரோ. மேட்டூர் கண்டிப்பாக வந்தால் வரேன் ப்ரோ.
சாப்பிடு சாப்பிடுன்றாங்க போல போல.
ஓகே, I'm சாரி, இருக்கட்டும், நோ ப்ராப்ளம். இன்னும் நிறைய பேர் வரணும், வர்றதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கிறோம். எல்லாம் அந்த வேல இருக்கிறாங்க. வந்தால் மொத்தமாக ஒரு வீடியோ பண்ணுவோம், கவலைப்படாதீங்க. ஹலோ தங்கப்புள்ள அண்ணா போட்டு சர்வேஷ்.
ஓகே, I'm sorry.
ஆமாங்க, கண்டிப்பாக மேட்டூர் வந்தால் வரோம்.
ஆமா ஆமா.
சாப்பிட்டீங்களா? நீங்கள் லைவ்ல இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்டீங்களாப்பா? புதுசாக வந்தவங்க எல்லாருமே என்ன நாலு லைக்லேயே இருக்குதுப்பா. நாலு பேர், நீங்கள் கிட்டத்தட்ட ஆறு பேருக்கு மேலே கமெண்ட் பண்ணுறீங்க. மேலே த்ரீ டாட் இருக்கும், எல்லாரும் த்ரீ டாட்டை செலக்ட் பண்ணி லைக் பண்ணிடுங்க. ஜெகா ஹாப்பி மதர்ஸ் டே அம்மா போட்டிருக்காங்க. Thank you thank you தேங்க்யூப்பா. Thank you சொல்லிடுமா.
Thank you.
Thank you thank you thank you. Hi அண்ணாக்கா, how are you?
என்ன சொன்ன? Thank you சொல்லுவா?
Ah Thanks இல்லை, thank you.
தேங்க்ஸ்வா? Thank you அதான்.
ம் கரெக்டு தான். சர்வேஸ் தம்பி ஹாய் சாப்பிட்டியான்னு கேட்டிருக்காரு.
என்ன சொன்னாலும்
நான் ஒரு புது வாங்க போகிறேன் ப்ரோ, புது பீட் வாங்க போகிறேன் ப்ரோ. என்னது, என்ன வாங்க போகிறீங்க? பரணி ஹாய் பரணி ப்ரோ, வாங்க welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அமர் சுஹான் சுபு சுபுஹான் ஹாய். ஹயம் ஹிமாத் ஹிமாத் ப்ரோ வாங்க welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏய், என்ன இந்த குரங்கு பாருங்களேன்.
ஹாய் அண்ணா அக்கா. அதே எதுக்கு பார்த்து டெய்லி தான் பார்த்துன்னு நம்ம வீட்டில்.
ஏய் இது பாருங்க.
You all holiday. ஆமாம், இன்னைக்கு சண்டேவா, ஊரில் வந்து தீமிதி திருவிழா. இன்னைக்கு எங்கள் அப்பா தீ மிதிக்க போகிறாரு. அதை நாங்கள் வேடிக்கை பார்க்கறதுக்காக வந்துருக்குறோம்.
பாத்துட்டு
மிதிக்கலைன்னா நாங்களே தள்ளி விட்ருவோம் எங்கள் அப்பாவை. எப்படி? என் கமெண்ட் படிக்கல, எங்கப்பா படிக்கல?
தெரியுது.
சர்வேஸ் தம்பி ஹாய் சாப்பிட்டியான்னு போட்டிருக்கீங்க.
தெரியுது.
டுடே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நண்டு குழம்பு.
ஆமா.
வாங்க தேவராஜ் அப்பா பானு அம்மா. இன்னைக்கு நாங்கள் வந்து கோயில் திருவிழா இருக்குதுப்பா, அதனால ஸோ இன்னைக்கு சாப்பிட மாட்டோம். கண்டிப்பாக இன்னொரு நாள் சாப்பிட்றோம். ஹாய் அண்ணா அக்கா போடுறீங்க. எஸ்கே கேமிங் வந்து ஹாய்ப்பா வாங்க welcome. You all holiday. N comment படிக்கல. எனக்கு லைவ் எதுக்கு லைவ் ப்ரோ? சும்மா ஊருக்கு வந்த விஷால் ப்ரோ, ஜாலியாக எல்லாருக்கூடயும் பேசலாம். நேற்று வேற சந்தோஷ் கேட்டிருந்தாரு. அப்புறம் ரெண்டு மூணு பேர் லைவ் வரலையா வரலையான்னு கேட்டிருந்தாங்க. நேற்று கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்தனால வர முடியல, அதனால இன்னைக்கு வந்துட்டேன். அண்ணி அண்ணி என்ன கண்டுக்கலாண்ணா? அண்ணி கொஞ்சம் ஒரு அவங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்கள வீடியோவில் பார்த்துன்னு இருந்தாங்களா, அதனால கண்டுக்கல.
ஏய்
அவங்க ரிலேட்டிவ் யார் தெரியுமா? மங்கி. நான் ஒரு புது அனிமல் வாங்க போகிறேன். ஓ பெட்டா?
எல்லாருக்கும் ஹாய்.
என்ன என்ன அனிமல் வாங்க போகிறீங்க? வேணா என்ன பெட்டா ஏற்றுக்கப்பா அவங்க வீட்டில். நான் வேணா. சண்டே ஸ்பெஷல் இன்னைக்கு சாம்பார் வாழைக்காய். ஊரில் திருவிழான்றதுனால நான்வெஜ் இல்லை. ஹாய் ப்ரோ, அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக காயத்ரி காயு. ஷாலினி விலாக்ஸ் வாங்கம்மா. ஷாலினி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாண்டு கோழின்னு கூப்பிடுவாங்க ஷாலினி விலாக்ஸ். அண்ணியும் அன்னையும் தெய்வம்
சுந்தரி தெய்வம்.
அனது அண்ணியும் தீய மிதிக்க சொல்லுங்க,
மடி
அளவு குத்த சொல்லுங்க, நாக்குல குத்துங்க.
யார் அது? விஜயா?
விஜய் ஹாய் ப்ரோ வாங்க.
அதுதானே.
கார்த்திகேயன் ப்ரோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? How are யூன்னு போட்டிருக்கீங்க. ஷாலினிமா நல்லா இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஸ்ரீலங்காவில் எப்படி இருக்குது வெதர்லாம்? இங்கே இன்னைக்கு ஒரே மழையாக இருக்குது, இப்போ தான் ஓரளவுக்கு வெயில் வருது. ஸ்ரீலங்காவில் ரெய்னிங் here. அதே தான் இங்கேயும் மழை வந்துச்சு, இப்போ கொஞ்சம் வெயில் வருது. ஸ்பாட்டன் அண்ணா இன்னைக்கு இங்கே special chicken curry masala and fish fry and egg omelette. சூப்பர்ப்பா. எல்லாம் சண்டே ஜாலியாக சாப்பிட்றீங்க. நாங்கள் தான் இப்படி இருக்கிறோம். இன்னைக்கு திருவிழா வச்சிட்டாங்க, வேறு என்ன பண்ணுறது? உங்கள் சேனல் உலகமெங்கும் புகழ் பெறும். Thank you Karthikeyan bro, thank you. Hitesh Mokshi எங்க? நான் எல்லாம் அவங்க சொப்பு சாமான் விளாட்றாங்க. நான் இப்போ தான் இப்பதான் இருந்தேன். எழுந்தீங்களா? இப்பதான் எழுந்தீங்களா? சூப்பர். சண்டே இல்ல அதனால. மங்கியான்னு சிரிக்கிறாரு பவீன்குமார்.
ரெண்டு மணிக்கு தான் எந்திரிச்சாங்களா?
ஆ நான் என் ஆ நீங்க சிரிக்கக்கூடாது ப்ரோ. நான் என்ன போயிட்டு வாங்க போறேன்னு சொன்னா நீங்க நீங்க சொல்லுங்க, நான் சிரிக்க மாட்டேன். சாலினிமா சிரிக்கிறாங்க. தன்ராஜ் ஹாய்ப்பா, வாங்க welcome. Bharani hello போட்டுறீங்க, ஹலோ வாங்க. அண்ணி குத்துங்க, நாக்குல குத்துங்க. நம்ம விஜய்க்கு பொண்ணு கிடைக்க.
ம் விஜய்க்கு பொண்ணே கிடைக்க வேணாம்.
ஐயோ விஜய் போச்சுப்பா.
எங்க இருக்காங்க?
உங்களுக்கு என்ன தெரியுமா இமாத்? எனக்கு இமாதுன்னு ஒருத்தர் தெரியும்.
எதுக்கு
ஸ்ரீலங்கால இருந்து ஒருத்தர் இருக்காரு. ஷாகுல் வ்லாக்ஸ் ஷா அந்த இவங்களதெல்லாம் பார்க்க சொன்னாரு.
சும்மா விட்டு போயிருக்க மாட்டீங்களே.
அவங்க தானே நீங்க? வாங்க, ரொம்ப நாளா ஆளை காணோமே, என்னாச்சு இவ்வளோ நாள் கழிச்சு வந்துருக்கீங்க? மீர்
இதோ லைவ்.
மைதீன் ஹாய்ப்பா, வாங்க welcome.
ஆ
ஆட்டுக்குட்டி வாங்க போறேன். ஆட்டுக்குட்டி தான் வாங்க போறீங்களா? சூப்பர்ப்பா. பெட்டு ஆட்டுக்குட்டியா வாங்க போறீங்க? நல்லா தான் இருக்கும். எதுக்கு இந்த மாரி வராங்க?
இது போவாங்களாம்.
அதான் ஏழு ஊரு எல்லைய மிதிச்சுட்டு வருவாங்களாம்.
இலைய மிதிச்சுட்டு.
காட்டுங்க.
இதுவா?
காட்டு காட்டு.
ஏழு ஊரு எல்லைய மிதிச்சு
இத பாருங்க, இங்க வந்து ஊர்ல திருவிழான்னு சொன்னேன்ல, அவங்க வந்து எல்லையை மிதிச்சுட்டு வருவாங்களாம். ஏழு ஊர் எல்லையை மிதிச்சுட்டு வருவாங்களாம். அதனால ஊர் ஃபுல்லா வந்து இந்த மாரி சுத்திட்டு வராங்க பெல் அடிச்சுக்கின்னு. இதெல்லாம் இங்க வந்தா தான் பார்க்க முடியும். வருஷத்துக்கு வருஷத்துக்கு பத் அம்மா இந்த திருவிழா எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும்?
ஏங்க இந்த மஞ்சுமால் பாய்ஸ்ல இவன் தான் கீழே விழுந்தது, இவன் காப்பாத்துனது.
ஆ. ம் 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 எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குது?
இந்த பாரு.
மூணு வருஷம்.
மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையா? மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குது.
ஒன்பது வருஷத்துக்கு கழிச்சு நடக்குதுன்னு மாமா
ஃபேமிலி ஹாப்பினஸ் ஹாய் என்ன போட்டுறீங்க?
ஃபஸ்ட்டு தைக்கிறேன்னாங்கல்ல, இப்போ ஒம்பது வருஷம் ஆச்சு.
ஷாலு இங்கேயும் வந்தாச்சா?
அது தகராறு.
சாலுமா சாலுமா வந்துடுவாங்க நம்ம லைவுக்கு. அண்ணி பண்ணிட்டேன் நான்
காட்டு.
பதினொன்று பேர் தான் இருக்காங்க.
ஏன் பார்க்கலாம்ல?
அதான் தொட்டீங்களா அப்புறம் என்ன?
மாமா ஒண்ணுமே வரல.
பார்க்க கூடாதா?
இப்போ தான் லைவ் கட் பண்ணேன் ஷாலினி.
தொட்டுட்டீங்களா அப்புறம் என்ன?
இ- இத தொட்டுட்டோம்டா, இத அப்பயே தொட்டுட்டோம்
கேட் குயின் இப்போ தான் லைவ் கட் பண்ணேன்னு போட்டுருக்காங்க.
நான் அதுக்கு
எஸ்சி மாதுன்னு
வந்த உடனே.
சொல்லல, அதுதான் திருவிழா அது பேர் பாக்குறான்னு யாருன்னா
போட்டிருக்கீங்க. ப்ரோ
அதுவும்
சொல்ல
நான் நேற்று மட்டும்
இல்லல்ல.
போறாங்கன்னு ஃபர்ஸ்ட் வேணான்னு சொல்லிட்டேன்.
த்ரீ ஷார்ட்ஸ் போட்டேன்னு. எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்களா இல்லை நீங்கள் வீடியோ போட்டிருக்கீங்களா சர்வேஷ்?
ஐயோ தேவையில்லாம வந்தனே அங்க. டேய் டேய் தலைய அவுத்தேன்.
எனக்கு நான் பார்க்கலையே, நான் போய் பார்க்குறேன். எங்கே ப்ரோ இருக்கீங்க?
நோட்டம் வந்தா எடுப்பேன் இல்லைன்னா
ஊரில் இருக்கேன் சர்வேஷ். ஆட்டுக்குட்டிக்கு என் பெயர் வைக்கலாம்னு. என்ன பெயர் வைக்கலாம்னு சொல்லுங்கள்.
அப்படி போயினுக்குறாங்க எல்லாம்.
ஆட்டுக்குட்டிக்கு ஒன்றுன்னு வச்சுருங்க, ரெண்டு வாங்குனீங்கன்னா ரெண்டுன்னு வச்சுருங்க.
போய் இது பண்ணுவாங்கல்லம்மா, bus stand போய்
மீன் காமெடி மாரி. What பில்டிங்? பில்டிங் இல்லை, ரெண்டு பேர் நடந்து போனாங்கல்ல சிஸ்டர்.
கட்டுவாங்க.
சிஸ்டரா பிரதரா தெரில. Two peoples in summon there. Today our village festival.
இந்தியாவில் டைம் என்ன? இந்தியாவில் டைம் சேம் தான், two two three. Happy Sunday bro. வாங்க ஜிஞ்சு சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி சண்டே உங்களுக்கும்.
பாத்து போ.
ஊருக்கு பேர் இல்லையா ப்ரோ? கும்மிடிப்பூண்டி பக்கத்தில் பெரிய Karumbur.
ஒல்லியா இருந்திருக்கான் இவன் அதுல போகும்போது நல்லா.
Excuse me, may come in? வாங்க அஜித், என்னாச்சு?
ரெண்டாயிரத்தி எட்டு ம், நல்லா ஒல்லியா இருக்கான்.
ரொம்ப நாள் கழிச்சு வரீங்க அஜித். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க அஜித்? நல்லா இருக்கீங்களா?
இவன் காப்பாத்தணும்
ஏகே ஏகே அஜித்.
அங்க வராங்க பாரு, அங்க வராங்க பாரு, அது
ம்?
அது வராங்க
ஆஹ் அதுக்குதான் அது வச்சுன்னு போகுது.
யார் வராங்க
சாமி.
சாமி வராங்க மணி, அதெல்லாம் கேன்சல் பண்ண.
குளத்தாண்ட போவாங்க இப்போ.
இந்த பெருமாள் கோயிலுக்கா?
பெருமை அங்க வராங்கல்ல,
போயிட்டே
அவங்க ஜூஸ் எல்லாம் குடுக்க எடுத்துட்டு வந்து நிக்கிறாங்க, மோர்லாம் குடுக்க.
ஜடை, ஆ ஜடை கொலுசு எல்லாம் கட்டி அப்படியே இன்வைட் பண்ணி.
ஓ,
அம்மாடி, என் உட அப்படி போயிருவோமா? இங்க பாருங்க, என் உடம்புல எறும்பு ஏறுது.
என்ன கொ- ஆ.
கோடியில் ஒருவன் வாங்க, welcome. கோடியில் ஒருவன் ப்ரோ, எங்கேருந்து பேசுறீங்க? ஃபர்ஸ்ட் டைம் லைவ் வரீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் லைவ் வரவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோஸ்லாம் போய் பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஏழு பேர்லாம் லைக் பண்ணிருக்கீங்க, மற்றவங்களாம் லைக் பண்ணாமல் இருக்கீங்களே, எல்லாரும் லைக் பண்ணிடுங்க. நான் இப்போதான் மஞ்சள் மஞ்சுமால் பாய்ஸ் படம் பார்த்தேன் ப்ரோ. சூப்பராக இருக்குதுப்பா அந்த படம், போய் பாருங்கப்பா, எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்ப்பா ப்ரோ.
சூப்பரா இருக்கு.
அப்புறம் யூடியூப்பில் மெசேஜ் பண்ணால் பண்ணதுக்கு ரிப்ளை பண்ணுறீங்க, வாட்ஸ்அப்பில் பண்ணால் ரிப்ளை பண்ண மாட்டீங்க. எப்போ பண்ணீங்க வாட்ஸ்அப்லேயும் யூடியூப்லேயும்? பா நான் கிட்டத்தட்ட ஒன் வீக்காக வீடியோஸே போடுறதில்ல, கவனிச்சிங்களா யாருன்னா? ஒன் வீக் ஆச்சு நான் வீடியோ போட்டு, கவனிச்சிங்களா? யாருமே கவனிக்கல.
ஏ அப்படி வாங்குங்க, இங்க எறும்பு கொத்துது.
ஏன் தெரியுமா? கொஞ்சம் ஒர்க் அதிகமாகிடுச்சு, அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. ஸோ அதனால தான், வேறு எதுவும் இல்லை.
ஏய் பாய எடுத்துருங்க, எந்திரி எந்திரிச்சிரு, பாய எடுத்துடலாம்.
உங்களுடைய வீடியோஸ் நல்லாமே இருக்குது. Thank you thank you bro. நான் சரி ஓகே, இப்போது அந்த சாமி வர்றதுனால நம்ம லைவை கட் பண்ணிடலாம். அதை போய் பார்த்துட்டு உங்களுக்கு அப்புறமா வந்து லைவ் போடுறேன். ஓகே, வீடியோவை எடுத்து போடுறேன். Okay bye.